கடமைக்காக சுக துக்கங்களை கூட விட்டு கொடுத்த கன்னிராசிக்காரர்களே, உங்களுக்கு சுகம்னால என்னன்னு தெரியாத அளவுக்கு உழைக்கிறவங்க நீங்கள். மற்றவங்களுக்காக உழைச்சி கொட்டின ஓடா தேஞ்சவங்க நீங்கள் தான். சுமை தாங்கின்னு கூட சொல்லலாங்க. கன்னிராசிக்காரர்கள் மற்றவங்களுக்காகவே நிறைய விட்டு கொடுப்பாங்க, மற்றவங்களுக்காக உழைப்பாங்க, மற்றவங்களுக்காக பண விரயம் ஏற்படுத்திக்குவாங்க. ஆனால் அவங்க என்றைக்குமே அவங்களுக்காக எந்த விதத்துலேயும் செலவு பண்ண மாட்டாங்க. சிக்கனமாக இருக்கக்கூடியவர்கள் தான் கன்னிராசிக்காரர்கள். ஆனால் மற்றவங்க இவங்களை ஏமாற்றிட்டு போயிட்டுருப்பாங்க. அதனால தாங்க இன்றைக்கி உங்களுக்கு மனசில் அவ்வளோ பெரிய பாரத்தோடு இருந்துகிட்ருக்கீங்க. எனக்கு இது நடந்துருச்சே, இவங்க இப்படி பண்ணுவாங்கன்னு நினைக்கலையே, என் கூடயே இருந்தாங்களே, எனக்கு நல்லது சொல்கிற மாதிரி சொன்னாங்களே, நீங்கள் இன்றைக்கி வருத்தப்படுறீங்க. ஆனால் வேறு வழி இல்லை, இதை தாங்கி தான் ஆகணும். அவங்கவுங்க கூட நல்லவங்க மாதிரி தான் இருந்தாங்க, உங்களுக்கு அது புரியலை. இவங்க யாருன்னு உங்களுக்கு புரியாதனால அவங்க சொன்னதுக்கெல்லாம் நீங்கள் செஞ்சீங்க, இழப்பீடை சந்திச்சிட்டீங்க, அவமானத்தை சந்திச்சிட்டீங்க. பரவாயில்ல, இனி வரக்கூடிய காலம் நல்ல காலமாக தாங்க இருக்குது. இதெல்லாம் ஒரு பாடமாக எடுத்துக்க வேண்டிய காலம். உங்களுக்கு பாடம் கற்றுக் கொடுத்துருக்குதுங்க இந்த காலகட்டம். இந்த காலகட்டத்தை நீங்கள் தவற விடாமல் இருந்திருந்தா வரக்கூடிய காலகட்டம் சரியாக இல்லாமல் போயிருக்கும். ஆனால் இப்போ நீங்கள் கஷ்டப்பட்டுட்டீங்க இல்லையா, இனி வரக்கூடிய காலம் உங்களுக்கான காலம். சிறிது சிறிதாக வெற்றி ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்குதுங்க. கொஞ்சம் கொஞ்சமாக முன்னேற்றம் அடைவீங்க, முக்கியமான இடத்துக்கு போவீங்க. உங்களுக்கு தலைமை பண்பு அதிகமாக இருக்குங்க. தலைமை பண்பு வகிக்கிறதுக்கு யார் சரியானவங்கன்னு பார்த்தீங்கன்னாக்கா கன்னிராசிக்காரர்கள். அவங்களுக்கு தான் அந்த எதை செய்தால் எது கிடைக்கும், எப்படி செய்யணுன்ற டேலண்டான ஆளுங்க. உங்களுக்கு தெரியாத விஷயமே கிடையாது, அவ்வளோ விஷயம் தெரியும். இருந்தும் ஏமாந்துருக்கிறீங்கன்னா என்ன பண்ணுறது? நம்மளோட நேரம், நம்மளோட கிரக நிலவரம், நம்மளோட கர்மா சரியில்லை, அப்படி தான் நீங்கள் எடுத்துக்கணும். இறைவன் ஒருவன் இருக்கிறான், அவன் நமக்காக எல்லாத்தையும் செஞ்சு கொடுப்பான்னு நம்பிக்கையோடு இருங்க. அந்த இறைவனே உங்களுக்கு நல்லதை காமிச்சு கொடுத்துட்டு போயிடுவாருங்க. இந்த பிறவி நமக்கு இறைவன் கொடுத்த ஒரு வரம் தாங்க. மனுஷனாக பிறந்ததே ஒரு தெய்வ பிறப்பு தான் நம்மலாம். அப்படி இருக்கும் பொழுது இந்த கஷ்டம் ஏன் வருது அப்படின்னு தோணுதுன்னு நினைக்கிறீங்களா? நம்மளோட அறியாமை தானேங்க. தெரியாமல் நம்ம கூடாத தோஷம். யாரை வேணாலையும் உள்ளே விட்டுக்கிறோம், யார் கூட வேணாலையும் பழகிறது, என்னன்னு தெரியாமல் அவங்கக்கிட்ட நம்மளோட விஷயத்தெல்லாம் சொல்லிடுறீங்க இல்லையா? இதோட பிரச்சனையை தாங்க இன்னைய வரைக்கும் சந்திச்சுக்கிட்டு இருக்கோம் நம்மலாம். வேற இல்லைன்னா தேவையில்லாமல் மற்றவங்களால தானே பிரச்சனை. கன்னிராசிக்காரர்களுக்கு கன்னிராசிக்காரர்களால் என்றைக்குமே பிரச்சனை வராதுங்க. அவங்க வாழ்க்கை துணைவருங்க கூட அவங்கக்கிட்ட நல்ல விதமாக தான் இருப்பாங்க. இவங்க துணையோட கூட சந்தோஷமாக தான் வாழ்வாங்க, சண்டை போட மாட்டாங்க. ஆனால் இந்த மற்றவங்களால் அவங்க ரெண்டு பேருக்குள்ளே நிச்சயமாக சண்டை வந்திருக்கும். ஏன்னா இவங்களுக்குள்ளே இருக்கிற அந்யோன்யத்தை பிரிக்கணும்னே நிறைய பேர் கங்கணம் கட்டிக்கிட்டு தெரிஞ்சிருப்பாங்க.
கன்னிராசிக்காரர்களுக்கு அந்த ஒரு குணம் இருக்குதுங்க. விட்டு கொடுக்கணும், மற்றவங்களும் நல்லா இருக்கணும் அப்படின்னு நினைப்பாங்க. ஆனால் இவங்க நல்லா இருக்கணும்னு மற்றவங்க நினச்சதே கிடையாது. இவங்க ஏன் இப்படி இன்னும் வாழறாங்கன்னு தான் நினைக்கிறாங்க. பொறாமப்படுவாங்க. உங்களை பார்த்து நிறைய அப்படியே எரிச்சலாக இருப்பாங்க. நீங்கள் என்னைக்கு கீழே விழுவீங்க, நான் சந்தோஷப்படணும் அப்படின்னு நினைப்பாங்க. அதற்கு தகுந்தாற் போலேயும் நீங்கள் வந்து பிரச்சனையில் மாட்டியிருப்பீங்க. இல்லை அவங்க மாட்ட வச்சிருப்பாங்க. உங்கள் கூட இருக்கிறவங்க உங்களுக்கு கெடுதல் நினைக்கணுன்னே தானேங்க உங்கள் கூட அவங்க பழகிட்டு இருக்காங்க. அவங்களுக்கான ஆதாயத்தை உங்களை வச்சு தான் அவங்க ஆதாயம் தேடி இருக்காங்க. நீங்கள் இல்லைன்னா அவங்கெல்லாம் பெரிய ஆளே கிடையாது. உங்களால் தான் நிறைய பேர் பெரிய ஆளாக வாழ்ந்துட்டு இருக்காங்க. ஆனால் என்ன வாழ்ந்தாலும் அவங்க உங்களுக்கு நன்றி நினைக்க மாட்டாங்க. நீங்கள் நல்லா இருக்கணும்னு நினைக்க மாட்டாங்க. உங்களை முதுகில் குத்துவாங்க, நம்பிக்கை துரோகம் பண்ணுவாங்க. இதே ஒரு பொழப்பாகவே இருக்கிறாங்க. அப்படிப்பட்டவங்க கூட நீங்கள் இன்னமும் பயணம் பண்ணுறீங்க. பயணத்தை நிறுத்துங்க. உங்களுக்கான வாழ்க்கையை நீங்கள் அனுபவித்து வாழணும்னு நினச்சிங்கன்னா உங்களுக்கு என்ன தேவைன்றதை நீங்கள் ஃபஸ்ட்டு உணர ஆரம்பிக்கணும். நீங்கள் யார், நமக்கு என்ன சரி வரும், நாம் என்ன செய்யணும்னு நினச்சிங்கன்னா உங்கள் வாழ்க்கையில் நிறைய மாற்றத்தை நீங்கள் வந்து பார்க்கலாம். கன்னிராசிக்காரர்கள் சொல்வதை யாருமே கேட்க மாட்டாங்க. அவங்க கேட்டிருந்தாங்கன்னா இந்நேரம் நல்லவங்களாக இருப்பாங்க, உங்களுக்கு தொல்லை பண்ணியிருக்க மாட்டாங்க. ஆனால் அவங்க கேட்க மாட்டாங்க. அவங்க வழிக்கு தான் உங்களை இழுத்துருப்பாங்க. அவங்க சொல்கிறத உங்களை கேட்க வச்சுருப்பாங்க. நீங்களும் தெரியாமல் அதில் போய் விழுந்திருப்பீங்க. இதெல்லாம் நடந்திருக்கான்னு ஃபஸ்ட்டு பாருங்கள். இதெல்லாம் உங்களுக்கு வாழ்க்கையில் எப்படி எப்படியெல்லாம் மற்றவங்களால் உங்களுக்கு பிரச்சனை வந்ததுன்னா தெரிஞ்சாலே போதுங்க. ஈஸியாக இனி வரக்கூடிய காலங்களில் தப்பிச்சிடலாம். மனக்கவலையிலேருந்து வெளியே வந்துடலாம். இதெல்லாம் உங்களுக்கு கவலைங்க, இதெல்லாம் உங்களுக்கு கஷ்டமாக தானே இருந்துச்சு, இதுலேருந்தெல்லாம் வெளியே வந்துடலாங்க. கூடிய விரைவில் நல்லது நடக்க போகிற காலம் உங்களுக்கு இருக்குது. அதே போல் கன்னிராசிக்காரர்களுக்கு பண பிரச்சனை ஏற்பட்ட உடனே உங்கள் கூட ஒட்டிக்கிட்டு இருந்தவங்க, உங்களுக்கு நல்லது சொல்கிறேன்னு சொல்லிட்டு இருந்தவங்க எல்லாம் காணாமல் போயிருப்பாங்க பாருங்கள். என்ன தான் நீங்கள் போயிட்டு ரொம்ப எவ்வளோ பழகி இருந்தாலும் பணம்னு வரும்பொழுது அவங்க உங்களை விட்டுட்டு எடைய நிற்பாங்க. ஆனால் அவங்களுக்கு ஒரு பிரச்சனைன்னும் பொழுது நீங்கள் எப்படி போய் செஞ்சுருப்பீங்க, அதெல்லாம் அவங்க நினச்சி பார்க்க மாட்டாங்க. உடனே உங்களை விலக்கி வச்சுட்டு உங்களை அசிங்கப்படுத்தி விட்டுட்டு எப்படியா இருந்தாலும் திருப்பி நம்மக்கிட்ட வரவே கூடாதுன்னு ஏதாவது செய்யணுமேன்னு செஞ்சு வச்சுட்டு போயிருப்பாங்க. நல்லது நினச்சிருக்கவே மாட்டாங்க. உங்களுக்கு கெடுபலனே சொல்லிட்டு போயிருப்பாங்க. ஆனால் அப்படிப்பட்ட உங்களுக்கு இனி வரக்கூடிய காலம் நல்ல காலமாக இருக்குதுங்க. நல்ல பலனை தரக்கூடிய காலமாக இருக்குது. கிரக நிலவரம் எல்லாம் நல்லா இருக்குதுங்க. இப்போ நீங்கள் துணிச்சலாக எந்திரிச்சு நின்னா மட்டும் போதும். உங்களோட வேலையில் கண்ணும் கருத்துமாக இருந்தால் மட்டும் போதும். என்ன வேலை செய்ய போகிறோம் அதில் உறுதியாக இருந்தால் மட்டும் போதுங்க. கடவுளோட அனுகிரகம் உங்களுக்கு நிச்சயமாக இருக்குதுங்க. கன்னிராசிக்காரர்கள் மாதிரி ஒரு வெள்ளை மனசு படைச்சவங்க யாருமே கிடையாதுங்க. அவ்வளவு நல்லவங்க, அவ்வளோ அழகானவர்கள், தோற்றத்திலையும் சரி மனசுலேயும் சரி சுத்தமானவர்கள். இப்படிப்பட்டவர்களிடம் இறைவன் நிச்சயமாக இருப்பாருங்க. உங்ககிட்ட இருந்தாதான் இறைவன்.
நிச்சயமாக உங்களோட தான் இருக்கிறார். அதனால தான் இன்ன வரைக்கும் ஏதோ ஒரு நம்பிக்கையில் போயிட்டுருக்கீங்க பார்த்தீங்களா? அந்த நம்பிக்கை கடவுள் தாங்க. அதே போல் வெளிநாட்டு பயணம் செல்லக்கூடியவர்களாக இருந்தால் இப்போ செல்லலாங்க. இப்போ எனக்கு விசா கிடைக்கல, அங்கே வேலை இல்லாமல் இருக்குன்றவங்களுக்கு இப்போ வேலை வாய்ப்பு வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதே போல் விசா கிடைக்க வாய்ப்பு இருக்குது. நீங்கள் வந்து இந்த காலகட்டத்தை பயன்படுத்திக்கிட்டு வெளிநாட்டுக்கு செல்லலாம். நிச்சயமாக வேலை உங்களுக்கு பிடித்த வேலையாக கிடைக்குங்க. நல்லது நடக்கக்கூடிய காலத்தில் தான் இருக்கீங்க. நிறைய மாற்றம் ஏற்படக்கூடிய காலத்தில் இருக்கிறீங்க. பொருளாதார உயர்வு ஏற்படுங்க. தொழில் முன்னேற்றம் இருக்குது. நல்லது தான் உங்களுக்கு நடக்க போகுது. இப்போ ஜாக்கிரதையாக இருக்கணுங்க. இப்பையும் உங்கள் கூட மறுபடியும் வந்து உங்கள் சொந்தக்காரங்க சேரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. இப்பையும் நீங்கள் ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும். ஏற்கனவே அனுபவிச்சதெல்லாம் போதும், இதுக்கு மேலே எனக்கு எதுவும் வேணான்னு நீங்கள் நினச்சிங்கன்னா நிச்சயமாக மாற்றம் ஏற்படும். இல்லை ஐயோ பாவம் ஏதோ தெரியாமல் பண்ணிட்டாங்க, நான் மறுபடியும் அவங்க கூட சேர்ந்துக்கிறேன்னு நினச்சிங்கன்னா கடைசி வரைக்கும் இதே நிலமையில தான் இருக்கணும். அப்போ கடவுளையோ கிரகத்தையோ நீங்கள் எந்த குறையும் பேச முடியாது. சிந்தனை தெளிவு பெறும் காலம் இதுதான். பட்ட கஷ்டத்துக்கு நல்ல பலன் கிடைக்கக்கூடிய காலம் இதாங்க. நிறைய நல்லது நடக்கக்கூடிய காலம். அதே போல் திருமணம் ஆகாதவர்களுக்கு இப்போ திருமணம் கை கூடுங்க. கன்னிராசிக்காரர்களுக்கு திருமணம் நிச்சயமாக கைகூடும். குழந்தை பாக்கியம் ஏற்படும். எவ்வளோ பெரிய மனக்கவலையில் இருந்திருப்பீங்க. குழந்தை இல்லை குழந்தை இல்லைன்னு எத்தனை பேர் உங்களை தவறாக பேசியிருப்பாங்க. தேவையில்லாமல் உங்களை வந்து கஷ்டப்படுத்தணுன்னே, அவங்களுக்கு குழந்தை இல்லைன்னா அவங்களுக்கு என்ன பிரச்சனைன்னு எனக்கு தெரியலங்க. ஆனால் அவங்க உங்களை ரொம்ப கஷ்டப்படுத்தியிருப்பாங்க. என்னைக்கா இருந்தாலும் பிறக்கும் குழந்தை அப்படின்னு நம்பிக்கையோடு இருங்க. நிச்சயமாக இப்போ அதற்கான காலம் இருக்கிறது. உங்களுக்கு குழந்தை பாக்கியம் உண்டாகும். அதே போல் தொழில் வளர்ச்சி ஏற்படுங்க. இனி வாழ்க்கையில் கொஞ்சம் கொஞ்சம் முன்னேற்றமாக இருப்பீங்க. இப்போ கடந்து வந்த பாதையை மட்டும் நீங்கள் நினச்சி பார்க்காதீங்க. எப்பயும் பழசை திரும்பி பார்க்காதீங்க. அது எதுவாக வேணாலும் இருக்கட்டும், அதிலிருந்து நீங்கள் வெளியே வந்துருங்க. நிச்சயமாக உங்களுக்கு மாற்றம் ஏற்படக்கூடிய காலத்தில் தான் இருக்கிறீங்க. நிறைய புண்ணியம் பண்ணவர்கள் நீங்கள். அதனால் உங்களுக்கு நல்ல பலன் கிடைக்குங்க. வாழ்க்கை மாற்றம் உங்கள் கையில் தான் இருக்குது. அதை எப்படி பயன்படுத்திக்கணும்னு நீங்கள் பார்த்துக்கோங்க. நிச்சயமாக மற்றவங்கள மறுபடியும் எல்லாத்துலேயும் சேர்த்துக்காதீங்க. இறைவனை மட்டும் நம்புங்க. இனி வரக்கூடிய காலம் உங்களுக்கான காலமாக இருக்குதுங்க. எல்லாம் வல்ல இறைவன் எல்லாமே உங்களுக்கு தருவாருங்க. கவலையே படாதீங்க.